அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம் students. Hundred days hundred questions. இன்றைக்கு நம்ம சந்திக்கிறோம் உமர் கேட்ட கேள்வி இரண்டாயிரத்தி பதினாறு நாற்பத்தி ஐந்தாவது M C Q.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
சரி, ஓகே தம்பி, போர்டில் பாருங்க. கேள்வி உங்களுக்கு ரீட் பண்ணிடும். நான் டைரக்டா வழமையை போல டேட்டா கலெக்ஷனுக்கு நான் போறேன். எப்படி டேட்டா கலெக்ட் பண்ணி செய்யறன்ற விஷயத்தை நான் சொல்லி காட்டுறேன். ரைட். மொத்த திணிவு எண்ணூறு கிலோகிராம். யார் வாகனம்? எனவே நான் சொல்றேன் எம் வாகனம் எண்ணூறு கிலோகிராம். அதே நேரம் அடுத்த சொல்லப்படுது இந்த வாகனத்துல பிரேக் ஷூஸ் இருக்குது. பிரேக் ஷூஸ், இந்த பிரேக் ஷூஸ் எடுத்தேன்னு சொல்லி சொன்னால் நான் சொல்றேன் M brake shoes, M B brake shoes தம்பி four point eight kilogram. Okay, next அடுத்து வந்து சொல்றாரு தம்பி இந்த பிரேக் ஷூஸ் தன்வெப்ப கொள்ளளவு. எனவே ஹீட் கெப்பாசிட்டி சொல்றாரு, தன்வெப்ப கொள்ளளவு சொல்றாரு. பிரேக் ஷூ ஆயிரத்தி இருநூறு joule kilogram minus one kelvin போட்டாலும் சரி, பாகை செல்சியஸ் போட்டாலும் சரி, நான் ரெண்டுடையும் டிஃபரண்ட்ன்றது ஒன்றா தான் வரப்போகுது. டெல்டா கெல்வினும் டெல்டா பாகை செல்சியஸும் சமனா தான் வரும். அதை எத்தனையோ தடவை பேப்பர் கிளாஸ்ல நிரூபி காட்டி. ஓகே, சோ இங்க அவர் எப்படி தந்திராரு? கெல்வின் தந்திராரா, பாகை செல்சியஸ் தந்திராரா? பாகை செல்சியஸ் தந்திராரு. சோ நம்ம அந்த பாகை செல்சியஸ் மைனஸ் ஒன்னு யூஸ் பண்ணோம். ரைட், நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப் நான் மூவ் பண்ணினோம்னு சொல்லி சொன்னா எம் வாகனம் தெரியும், எம் பிரேக் தெரியும், பிரேக் தன்வெப்ப கொள்ளளவு தெரியும். அடுத்தது வாகனத்தின் வேகம். வாகனத்தின் வேகம் வந்து வி வாகனம் என்று சொல்லி சொல்றேன். வேகம் சொல்லவர் கதியை தான் சொல்றாரு. பதினைந்து மீட்டர் பர் செகண்ட். தம்பி கதிக்கு நாங்க என்ன செய்து கொண்டா சரி, கதின்னு சொல்லி சொல்றதுக்கு நம்ம திசை கருதினா அது வேகமாக தான் மாறப்போகுது. ஓகே ஓகே, வேற தரப்பட்ட தரவுகள் ஏதாவது இல்லை. இப்ப என்ன செய்யறாருண்டா பிரேக் பிடிக்கிறாரு. ரைட், பிரேக் பிடிக்கிறாரு. பிரேக் பிடிச்சால் எந்த அளவு வெப்பநிலை அதிகரிப்பு ஏற்படும் என்றுதான் கேட்கப்பட்டிருக்கிறது.
தம்பி எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், சக்தி வந்து சக்திக்கு சமம், எனர்ஜி எனர்ஜிக்கு சமம். எனர்ஜி ஒரு ஃபார்ம்ல இருந்து இன்னொரு ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணேலும் கிரேட் சிக்ஸ் செவன்ல இருந்து படிக்கிறது. எனர்ஜி ஒரு ஃபார்ம்ல இருந்து இன்னொரு ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணேலும் லேசா. அப்ப எனர்ஜியை கன்வெர்ட் பண்ற நேரம் எவ்விதமான எனர்ஜி லாஸும் இல்லைன்னு சொல்லி சொன்னால், சூழலுக்கு வெப்ப இழப்பு ஏற்பட இல்லை என்று சொல்லி சொன்னா இந்த இடத்துல மொத்த சக்தி காக்கப்படும். எனவே சக்தி is equal to சக்தி. இதை நான் சொல்லியே சொல்றேன். இந்த இடத்துல நான் யூஸ் பண்ண போற எந்த சக்தினா வெப்ப சக்தி. வெப்ப சக்தி is equal to சமன் வாகனம் இயங்குறனால இயக்க சக்தி K E போட்டு கைனடிக் எனர்ஜி, ரைட்? அது எல்லாருக்கும் தெரியும் தானே? சோ வெப்ப சக்தி சமன் கைனடிக் எனர்ஜி. வெப்ப சக்தின்னு சொல்லி சொல்ற நேரம் M C theta. M என்று சொல்லி சொல்றதே யாருன்னு M வந்து வரணும், யாரு வெப்பத்தை உருவாக்க போகுது? பிரேக். அப்ப M B break. தன்வெப்ப கொள்ளளவு யாருக்கு கருதணும்? பிரேக்கு. C B. தீட்டான்னு சொல்லி சொல்றது யாரில் ஏற்பட போகுது? பிரேக்ல ஏற்பட போகுது. சமன் ஹாஃப் எம். இங்க யாரு தம்பி வேகமா போறது? வாகனம். We square வாகனத்துக்கு. ஐடியா விளங்குதா? எம் வா வி வா அல்ல, விளங்குது வாகனம். ஓகே ரைட். இப்ப யார கேட்கிற? தீட்டாவை தான் கேட்கிற. எனவே தீட்டா பிரேக், பிரேக்ல ஏற்படுற வெப்ப சக்தி வெப்பநிலை மாற்றம் தீட்டா தானே, வெப்பநிலை மாற்றம் சமன். அங்கல பக்கம் யாரு தம்பி? அங்க அங்கல பக்கம் யாரு? ஹாஃப் இருக்கிறாரு. ஓகே. எங்க எம் இருக்கிறாரு. ஓகே, எம் வாகனம். அதே நேரம் வி வாகனம் இருக்கிறார். வி வாகனம் இருக்கு. இங்க எம் எம்பிசிபி, அதாவது பிரேக் திணிவு தர பிரேக் தன்வெப்ப கொள்ளளவு பெருக்கப்பட்டது. பெருக்கப்பட்டதால போனா அப்படியே பிரிக்கப்படும். இந்த லைன் அப்படியே நீளும். நீண்டால் எம்பி எங்க சிபி. சோ இப்போ நான் சொல்றேன் தம்பி, theta B is equal to half தம்பி எம் வாகனம், வாகனத்துல திணிவு எண்ணூறு. ஓகே, தீட்டானா கடைசியில் இதுல வர போறது பாகை செல்சியஸ் அல்லது கெல்வின்ல கொடுத்தா சரிதானே? அப்ப எங்களுக்கு அழகு சுருக்கிற வேலை டிரெக்டா கொடுக்கிறது. தர வி வாகனம் பதினைந்து தர பதினைந்து சமம் பதினைந்தின் வர்க்கம் கீழ பிரேக் த திணிவு நாலு தசம் எட்டு கிலோமீட்டர். ஸோ நாலு தசம் எட்டு அழகெல்லாம் சுருக்கி கடைசனாக தீட்டா தீட்டா அதாவது பாகை செல்சியஸ் கொடுக்க போகிறோம் தீட்டா அழகு. அதே நேரம் ஆயிரத்தி இருநூறு சி. ஃபைனலி கெல்வின் கொடுத்தாலும் சரி, எவ்வளோ கெல்வினால கூடும்னு கேட்டீர்கள், இல்லாட்டி எவ்வளோ எத்தனை பாகை செல்சியஸால கேட்டீர்கள். நீங்க இப்ப சொல்லுங்க எத்தனாவது ஆன்சர்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் கீழே கமெண்ட் பண்ணுங்க எத்தனாவது ஆன்சர். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம் நூறு நாள் நூறு கேள்விகள், அதுல இன்னும் ஒரு நாள். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.